அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஹிஸ்புல்லாவின் உடைய மிக முக்கியமான தலைவர்களை கொன்றுவிட்டோம், தளபதிகளை கொன்றுவிட்டோம். அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய முக்கியமான படைப்பிரிவுகளின் தளபதிகள் அனைவரையும் கொன்றுவிட்டோம். ஹிஸ்புல்லாவுக்கு லெபனான் மக்களிடையில் ஆதரவு கிடையாது. புதிய ஜனாதிபதியை நாங்கள் நியமித்து விட்டோம். குறிப்பாக ஜோசப் அவனை தேர்ந்தெடுத்து விட்டோம். லெபனான் மக்கள் மத்தியில் ஹிஸ்புல்லாவுக்கு பெரிய அளவில் ஆதரவு கிடையாது. ஹிஸ்புல்லாவின் கதை முடிந்துவிட்டது. இதுதான் அண்மைய சில நாட்களாக இஸ்ரேல் சரி அமெரிக்காவும் சரி, இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஆதரவாக செய்திகளை வெளியிட்டிருக்கக்கூடிய மேற்குலக ஊடகங்களும் சரி தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்த செய்திகள் எதிர்ப்பு நச்சில் மிக முக்கியமான ஒரு கல்லாக இருந்த ஒரு ஹிஸ்புல்லா கதை முடிந்தது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு இன்று ஒரு மிகப்பெரிய பதிலை முகத்தில் அறந்ததைப் போல ஹிஸ்புல்லா இயக்கம் கொடுத்திருக்கின்றார்கள். இன்றைய நாளில் உலகின் பார்வை முழுவதும் லெபனானை நோக்கி, அதிலும் பெய்ரூட்டை நோக்கித்தான் இருக்கின்றது. அதற்கு என்ன காரணம்? ஹசன் நஸ்ரல்லா இந்த ஒற்றை சொல்லுக்காக பல்லாயிரம் மக்கள் இன்று திரண்டிருக்கின்றார்கள். அங்கு என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது குறித்த தற்போதைய நிலவரங்களை நாங்கள் பார்க்கலாம். ஹசன் நஸ்ரல்லா 32 வருடங்களுக்கு மேலாக ஹிஸ்புல்லா இயக்கத்தை கட்டமைத்து அது ஒரு அரசியல் கட்சியாக பரிணமித்திருந்தாலும் மிகப்பெரிய ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு சிறந்த இராணுவத்தை போன்ற ஒரு இராணுவ படையாக ஹிஸ்புல்லா இயக்கத்தை உருவாக்கியிருந்தார். குறிப்பாக அதிநவீனமான ஆயுதங்கள், அதிநவீனமான ஏவுகணைகள், நன்கு பயிற்றப்பட்ட போராளிகள் என லெபனான் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மத்திய கிழக்கில் கூட மிகப்பெரிய ஒரு வலிமை மிக்க இராணுவமாக ஹிஸ்புல்லாவை கட்டமைத்தவர் ஹசன் நஸ்ரல்லா. அது மட்டுமல்ல, சம நேரத்தில் ஆயுத படைகளையும் அரசியல் குழுவில் தங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களை போட்டியிட செய்து அவர்களை எம்பிக்களாக நாடாளுமன்றத்திலும் மிகப்பெரிய செல்வாக்கை வைத்திருந்த ஒரு தலைவராக காணப்பட்டார். லெபனானில் மட்டுமல்ல, மத்திய கிழக்கில் என் சியா பிரிவு முஸ்லீம்கள் இடத்தில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய உலகில் மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு மனிதராக ஹசன் நஸ்ரல்லா காணப்பட்டார் என்றால் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவரை எதிர்த்த கொள்கையுடையவர்கள் கூட பாலஸ்தீன மக்களுக்காக அவருடைய அர்ப்பணிப்பையும் பாலஸ்தீன மக்களுக்காக ஹிஸ்புல்லா செய்த நடவடிக்கைகளும் பார்த்து வியந்து போயிருந்தார்கள் என்பதுதான் நிதர்சனம். ஏனெனில் 32 வருடங்கள் இந்த இயக்கத்தினுடைய ஒரு தலைவராக, வழிகாட்டியாக, அந்த அமைப்பினுடைய நிறுவனராக இருந்த ஹிஸ்புல்லா ஒரு போராட்ட வீரர் என்பதற்கு அப்பால் மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர், எழுத்தாளர், மதகுரு, மிகச்சிறந்த ஒரு நிர்வாகி, மிகச்சிறந்த ராயதந்திரி என பன்முகங்களை கொண்ட லெபனான் மட்டுமல்ல மத்திய கிழக்கில் மிகப்பெரிய ஒரு மக்களின் ஆதரவை பெற்ற ஒருவராக காணப்பட்டார்.
காசா மீது இஸ்ரேல் படையெடுத்து சென்று மிக கொடூரமான தாக்குதல்களை நடத்திய போது வலிமை மிக்க அரபுலக நாடுகள் எல்லாம் பதுங்கி இருந்த போது காசாவை அடித்தால் நாங்கள் திருப்பி அடிப்போம் என லெபனான் முனையிலிருந்து ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணைகள் தான் முதலாவதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்தை நோக்கி சென்றன. இதன் காரணமாகவே ஒரு கட்டத்தில் ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நேரடி மோதல் ஏற்படும் அளவுக்கு நிலைமை தீவிரமடைந்தது. இதன் பின்னர் பல்வேறுபட்ட சதி நடவடிக்கைகளின் பின்னர் அவர்களுடைய பேஜர்கள், தொலைத்தொடர்பு சாதனங்கள் அனைத்தும் வெடிக்க வைக்கப்பட்ட பின்னர் ஹிஸ்புல்லா தலைவர் வெளியே வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. தன்னுடைய தளபதிகளுடன் அவர் முக்கிய சந்திப்பை நடத்தி கொண்டிருந்த போது செப்டம்பர் 27ஆம் தேதி 60க்கு மேற்பட்ட பங்கர் பஸ்டர் குண்டுகளை அவர் இருந்த இராணுவ தளத்தின் மீது வீசி இஸ்ரேல் இராணுவம் அவரை கொலை செய்திருந்தார்கள். ஹசன் நஸ்ரல்லாவினுடைய கொலையுடன் ஹிஸ்புல்லாவினுடைய கதை முடிந்துவிட்டது. ஹிஸ்புல்லா இனி எழ முடியாதுன்னு இஸ்ரேல் தொடர்ச்சியாக தெரிவித்து வந்திருந்தார்கள். ஹசன் நஸ்ரல்லாவினுடைய மரணம் ஹிஸ்புல்லாவுக்கு மட்டுமல்ல எதிர்ப்பட்சிக்கு மிகப்பெரிய அடி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் ஒரு வலிமை குறைந்த ஒரு டம்மி இராணுவத்தை லெபனானில் வைத்துக்கொண்டு தங்களுடைய இஷ்டத்திற்கு லெபனானை ஒரு தலையாட்டி பொம்மை போல ஆட்டி வைக்க முடியும் என இஸ்ரேலும் அமெரிக்காவும் மேற்குலகமும் கணக்கிட்டிருந்த போது லெபனானை பாதுகாப்பதற்கு நாங்கள் இருக்கின்றோம், அதுதான் ஹிஸ்புல்லா என்று சொல்லி கர்ச்சனை செய்தவர்தான் இந்த ஹசன் நஸ்ரல்லா. 3 தடவைகள் இஸ்ரேலிய இராணுவம் போரிட்டு கூட 2000 ஆண்டில், 2006ஆம் ஆண்டில், அதற்கு பின்னரும் கூட லெபனானில் ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய பகுதிகளுக்குள் கைப்பற்றவும் முடியவில்லை, அவர்களை தோற்கடிக்கவும் முடியவில்லை. மிகப்பெரிய இழப்புகளுடன் இஸ்ரேல் பின்வாங்கி இருந்தார்கள். ஆனாலும் முறை காசாவுக்காக களத்திற்கு வந்த ஹிஸ்புல்லா ஒரு கட்டத்திலே மிகப்பெரிய சதி நடவடிக்கைகளால் பலர் கொல்லப்பட்டு பல காட்டிக் கொடுப்புகளினால் தொடர்ச்சியான தளபதிகள் கொல்லப்பட்ட பின்னர் நஸ்ரல்லாவினுடைய மரணம் அமைந்திருந்தது. செப்டம்பர் 27ஆம் தேதி அவர் கொல்லப்பட்டிருந்தாலும் தொடர் இஸ்ரேலிய தாக்குதல் காரணமாக அங்கு அவருக்கு இறுதிச் சடங்கை நடத்த முடியவில்லை. தற்காலிகமாக அவர் அங்கு அடக்கம் செய்யப்பட்ட நிலையில் தற்போது ஹிஸ்புல்லா இஸ்ரேலிடையே ஒரு போர் நிறுத்தம் அமுலுக்கு கொண்டு வரப்பட்ட சூழ்நிலையில் புதிய அமெரிக்க சார்பிலான ஒரு ஜனாதிபதி ஜோசப் அவுன் என்பவர் லெபனானினுடைய அரசு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் ஒரு அமெரிக்க சார்பு, அமெரிக்க ஆதரவாளராக இருப்பதால் இவரை பயன்படுத்தியே ஹிஸ்புல்லாவை பலமிழக்க செய்யலாம் அல்லது லெபனானிலிருந்து அகற்றிவிடலாம் என இஸ்ரேலும் அமெரிக்காவும் மிகப்பெரிய அளவிலான காய்களை நகர்த்தி வருகின்றார்கள். ஏனெனில் மத்திய கிழக்கில் அவர்களுடைய கையை வைத்து அவர்களுடைய கண்ணை குத்துவதுதான் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய வேலையாக இருக்கின்றது. அதற்கு சில அரபுலக நாடுகள் கூட ஆரம்பத்தில் ஆதரவளித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிகவும் துயரமான விடயம். இந்த நிலையில்தான் லெபனான் அரசாங்கத்தின் ஊடாகவே ஹிஸ்புல்லாவை பலமிழக்க செய்யலாம், நாடாளுமன்றத்தில் அதிகாரத்தை குறைக்கலாம், ஹிஸ்புல்லாவை நிராயுத பாணியாக்கலாம் என கணக்கு போட்டிருந்த அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இது தப்பு கணக்கென லெபனான் மக்கள் ஒரு செய்தியை சொல்லி இருக்கின்றார்கள். இந்த ஹிஸ்புல்லாவை எப்படியாவது நாங்கள் பலவீனப்படுத்தி விடலாம் என்பதற்காகத்தான் ஈரானில் இருந்து ஹிஸ்புல்லாவுக்கு வரக்கூடிய உதவிகளை தடுப்பதற்காக ஈரானிய விமானங்கள் கூட பெய்ரூட் விமான நிலையத்தில் தரையிறங்க முடியாது என்று கூறும் அளவுக்கு இஸ்ரேல் அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு லெபனான் அரசு அடிபணிந்திருந்தார்கள். அதனால் ஹிஸ்புல்லாவின் ஆதரவாளர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை கூட அண்மையில் நடத்தியிருந்தார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து இன்றைய நாளில் ஹிஸ்புல்லா விடுத்த அழைப்புக்காக ஹசன் நஸ்ரல்லாவினுடைய இறுதி நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான ஏறக்குறைய 60,000 முதல் 70,000 மக்கள் கலந்து கொண்டார்கள் என சர்வதேச ஊடகங்களே செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினமிருந்தே தெற்கு லெபனானின் பல பகுதிகளிலிருந்து மக்கள் வருகை தந்து நேற்று இரவிலிருந்தே அவர்களுடைய அந்த ஸ்டேடியத்தில் இடம் பிடிப்பதற்காக ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியத்தில் குறிப்பிட்ட அளவிலான இருக்கைகள் போடப்பட்டிருந்ததால் அதில் இடத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவர்கள் வந்து தங்கி இருந்தார்கள். இரவிரவாக அவர்கள் பயணம் செய்த காரணத்தினால் அங்கு முழுமையாக ஒரு டிராஃபிக் ஜாம், போக்குவரத்து முற்றாக ஸ்தம்பித்தது என்று சொல்லும் அளவுக்கு வாகனங்களில் பல்வேறுபட்ட வழிகளில் அவர்கள் தொடர்ச்சியாக ட்ரக்குகளில், கனரக வாகனங்களில், லொரிகளில் என மிகப்பெரிய அளவில் அவர்கள் அங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். லெபனான் முழுவதிலும் இருந்து மக்கள் சாறை சாறையாக வந்து ஏற்கனவே அந்த இடம் ஏற்கனவே மிகப்பெரிய அளவிலான எண்ணிக்கையிலான இருக்கைகள் போடப்பட்டாலும் அவை ஸ்டேடியம் முழுமையாக நிரம்பிய பின்னர் ஸ்டேடியத்திற்கு வெளியேயும் தற்பொழுது நின்று அந்த நிகழ்விலே தற்போது அந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது, கலந்து கொண்டிருக்கின்றார்கள். லெபனானுக்குள் மட்டுமல்ல, லெபனானில் இருக்க வெளிநாடுகளில் இருந்து, ஈராக்கில் இருக்கலாம், ஏமனில் இருக்கலாம், ஏறக்குறைய 69 நாடுகளில் இருந்து மக்கள், ஆதரவாளர்கள், முக்கியஸ்தர்கள், அரசியல் தலைவர்கள், பல்வேறுபட்ட அமைப்புகளின் உடைய தலைவர்கள் என 69 நாடுகளிலிருந்து லெபனானுக்கு மக்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய இந்த 4-5 நாட்களாக பெய்ரூட் விமான நிலையமே ஸ்தம்பிக்கும் அளவுக்கு அங்கு விமானங்கள் பறந்து வந்திருக்கின்றன. ஈராக்கிலிருந்து பல்வேறுபட்ட நாடுகளிலிருந்து லெபனானுடைய விமான நிலையமே ஒரு திணறக்கூடிய அளவில் அங்கு மிகப்பெரிய அளவிலான மக்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். ஈரானில் இருந்து விமானங்கள் தரையிறங்குவது தடுக்கப்பட்டாலும் கூட ஈரானில் இருந்து வருகை தருபவர்கள் நேரடியாக ஈராக் சென்று ஈராக்கிலிருந்து பெய்ரூட்டை வந்தடைந்திருக்கின்றார்கள். ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி மற்றும் சபாநாயகர் நேரடியாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஈரானுடைய முக்கியஸ்தர்கள் கொண்ட குழு அயதுல்லா அல் கமேனியின் செய்தியுடன் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அயதுல்லா அல் கமேனியினுடைய செய்தியை அவர்கள் அங்கு வாசிப்பார்கள் என கூறப்படுகின்றது. ஏமன் நாட்டிலிருந்து மிக முக்கியமான கவுதி படையினுடைய தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள். கட்டாப் கிஸ்புல்லாவினுடைய முக்கியஸ்தர்கள் ஈராக்கிலிருந்து வந்திருக்கின்றார்கள். சோமாலியா முதல் இருக்கக்கூடிய அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள் பலவும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள், நாங்கள் இந்த ஹிஸ்புல்லா அவர்களுடைய கொடிகள் தாங்கிய வீடியோ பதிவுகளை வெளியிடுவதில் பல சிரமங்களை, அழுத்தங்களை யூடியூப் நிறுவனம் எங்களுக்கு வழங்குவதால் எங்களுடைய இதன் கீழே லிங்க் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய Akilam மீடியா டீம் அந்த இணைப்பிலும் அகிலம் மீடியா நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பிலும் நீங்கள் இணைந்து கொள்வதனூடாக அவற்றை முழுமையாக அந்த வீடியோ பதிவுகளையும் பார்க்க முடியும். எனவே மிகப்பெரிய அளவில் ஏறக்குறைய லட்சக்கணக்கான மக்கள் மொத்தமாக திரளுவார்கள் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் ஆட்சியை மாற்றி இருக்கின்றார்கள், அரசு தலைமையை மாற்றி இருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவையும் லெபனான் மக்களையும் பிரித்தெடுப்பதற்கு பல்வேறுபட்ட பிரச்சாரங்கள். ஹிஸ்புல்லா இருப்பதனால் தான் உங்களுக்கு சண்டை சச்சரவு, அல்லாவிட்டால் லெபனானை நாங்கள் வேறு மாதிரியாக மாற்றி விடுவோம் என இஸ்ரேல் அமெரிக்கா மேற்குலகத்தினுடைய ஆசை வார்த்தைகள் இவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு சுதந்திரம் தான் எங்களுடைய கனவு, பாலஸ்தீன விடுதலைக்கு எங்களான ஆதரவை யாரும் பிரித்து விட முடியாது என எவ்வாறு ஹசன் நஸ்ரல்லா தான் வாழும் நாட்களில் ஒரு சிங்கத்தை போல கர்ஜித்தாரோ அந்த கர்ஜனை லெபனான் முழுவதும் இருந்து இன்று வரும் மக்களை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த விடயம் அவர் 32 ஆண்டுகள் இந்த இயக்கத்தை கட்டியமைத்திருப்பதனுடைய அர்த்தம் அங்கே திரண்டிருக்கக்கூடிய மக்களை பார்க்கின்ற போது தெரிகின்றது. இன்றைய நிகழ்விலே எப்படியாவது விமான தாக்குதலை நடத்தி இஸ்ரேல் குழப்பத்தை விளைவிப்பார்கள் என பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கேற்றாற்போல் இன்று தெற்கு லெபனானில் அவர்கள் தாக்குதலையும் சில இடங்களில் நடத்தி இருக்கின்றார்கள், ஹிஸ்புல்லாவின் இலக்குகள் என்று சொல்லப்பட்டு. ஆனால் அதனுடைய முக்கியமான நோக்கம் இவ்வாறான விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டால் தெற்கு லெபனானில் நடத்தப்பட்ட விமான தாக்குதல்கள் பெய்ரூட்டிலும் நடத்தப்படலாம் என்று அஞ்சி மக்கள் நஸ்ரல்லாவினுடைய இறுதி நிகழ்வுக்கு வராமல் விட்டு விடுவார்கள், நஸ்ரல்லாவினுடைய நிகழ்வுக்கு செல்ல அச்சப்பட்டு வீடுகளில் இருந்து விடுவார்கள் என்று நினைத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இது மிகப்பெரிய அடி. இஸ்ரேல் விமான தாக்குதல் நடத்தினாலும் நடத்தாவிட்டாலும் லெபனான் அரசே இதற்கு எதிர் வேலைகளை செய்தாலும் நாங்கள் அங்கு வந்து நிற்போம் என்று கூறுவதைப் போல மக்கள் அலை அலையாக வந்திருக்கின்றார்கள். அதனுடைய படங்களை பார்க்கலாம். மஞ்சள் கொடிகளை ஏந்தியவாறு, ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய புகைப்படங்களை தாங்கியவாறு, மெழுகுவர்த்திகளை ஏந்தியவாறு, எதிர்ப்பு கட்சியினுடைய கொடிகளை தாங்கியவாறு, எங்கு பார்த்தாலும் மஞ்சள் மயமான ஹிஸ்புல்லாவினுடைய கொடிதான் பெய்ரூட்டை நோக்கி வரக்கூடிய சாலைகளில், அந்த ஸ்டேடியத்தில் மட்டுமல்ல, பெய்ரூட்டை நோக்கி வரக்கூடிய சாலைகளில், பெக்கா பள்ளத்தாக்கில் அனைத்து இடங்களிலும் வரக்கூடிய வாகனங்கள் மக்களின் கைகளில் ஹிஸ்புல்லா தலைவருடைய புகைப்படமும் அங்கு கொடிகளும் தான் பறக்கவிடப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இத்தனை தலைவர்கள் கொல்லப்பட்ட பின்னர், இத்தனை தாக்குதல்களில் ஆயிரக்கணக்கான போராளிகள் கொல்லப்பட்ட பின்னரும் கூட இவ்வளவு பெரிய மக்கள் ஆதரவு ஹிஸ்புல்லாவுக்கு இருக்கின்றது என்பதை அவர்கள் சொல்லாமல் சொல்லி இருக்கின்றார்கள். முதலாவது லெபனான் அரசாங்கத்திற்கு, இரண்டாவது இஸ்ரேலுக்கு, மூன்றாவது இஸ்ரேலுக்காக இப்போது மிகப்பெரிய அளவில் களமிறங்கி இருக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். இறந்து போன சாம்பல் மேடுகளிலிருந்து வரக்கூடிய பீனிக்ஸ் பறவைகளைப் போல ஹிஸ்புல்லாவினுடைய ஆதரவாளர்கள், ஹிஸ்புல்லாவினுடைய போராளிகள் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை காட்டியிருக்கின்றார்கள். நிச்சயமாக லெபனான் அரசாங்கத்திற்கே இது ஒரு மிகப்பெரிய செய்தியாக இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்க சார்பு இஸ்ரேல் சார்பு நிலையெடுப்பதனூடாக தாங்கள் ஒரு புதிய பாதையில் செல்லலாம் என ஜோசப் அவுன் தலைமையிலானவர்கள் சிலவேளை நினைத்திருக்கலாம். அவர்களுடைய சமீபத்திய நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது அவ்வாறு தான் தெரிகின்றது. ஆனால் அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்து எவ்வளவு பெரிய மக்கள் ஆதரவு இன்னும் ஹிஸ்புல்லாவுக்கு இருக்கின்றது என்பதை ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் உடைய நினைவில் கலந்து கொண்ட மக்கள் தெளிவான ஒரு செய்தியை கொடுத்திருக்கின்றார்கள். இது அரபுலக நாடுகள் பலவற்றுக்கும் கூட ஒரு மிகப்பெரிய செய்தியாகத்தான் இருக்கும். ஏனெனில் ஹமாஸை இல்லாமல், ஹிஸ்புல்லாவை இல்லாமல், ஏமன் ஹவுதிகளை இல்லாமல் நாங்களே காசாவை, ஏமனை, லெபனானை அபிவிருத்தி செய்யலாம், அங்கிருக்கும் மேற்கத்திய நாடுகளுடன் சேர்ந்து கொண்டு இந்த இயக்கங்களை, எதிர்ப்பு நட்ச இயக்கங்களை வெளியேற்றலாம் என்று எண்ணியவர்களுக்கும் மக்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக சுதந்திரத்திற்காக இறுதி வரை போராடியவர்கள், உண்மையில் அந்த மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்களை மக்கள் எப்போதும் நினைவில் வைத்திருக்க தவறுவதில்லை என்பதைத்தான் இந்த நஸ்ரல்லாவின் உடைய நினைவுகள் காட்டியிருக்கின்றன. அவர் தன்னுடைய பேச்சுக்களில் அடிக்கடி குறிப்பிடுவதைப் போல, நான் இந்த புனிதமான இந்த போரிலே, இந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிரான போரிலே எங்களுடைய மக்களுக்காக, பாலஸ்தீனர்களுக்காக, லெபனானியர்களுக்காக உயிரிழக்க நேர்ந்தால் அதை நாங்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் எங்களுக்கு பின்னால் அலை அலையாக இளைஞர்கள், புதியவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். ஆக்கிரமிப்பு இருக்கும் வரை சுதந்திர போராட்டமும் இந்த மண்ணில் இருக்கும் என்று கூறியிருக்கின்றார். அதை இன்று தெளிவாக காட்டுவதைப் போலதான் அங்கிருந்து வரக்கூடிய சம்பவங்கள், குறிப்பாக விமானம் மூலம், கடல் வழி மூலம், கால்நடையாக, வாகனங்களில் பல வழிகளில் வெளிநாடுகளிலிருந்து கூட மக்கள் வந்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய விடயமாக இருக்கின்றது. அதிகமான ஒரு நாட்டினுடைய தலைவர் இருந்தால் கூட அதனுடைய நட்பு நாடுகளை சேர்ந்த 20-25 நாடுகளிலிருந்து முக்கியஸ்தர்கள் வருவார்கள். ஆனால் எந்தவித அழுத்தமும் இல்லாமல் தாங்களாகவே இந்த இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள வேண்டும் என வந்திருக்கக்கூடிய மக்கள் நிச்சயமாக ஹசன் நஸ்ரல்லா லெபனான் மட்டுமல்ல, பெய்ரூட் மட்டுமல்ல, ஹிஸ்புல்லா இயக்கம் மட்டுமல்ல, ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிரான, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான, எந்த ஒரு மண்ணையும் இன்னொருடைய சொந்த பூமியை ஆக்கிரமித்து ஆள நினைக்கும் அதிகார வர்க்கத்துக்கு எதிரான ஒரு அழுத்தமான குறியீடு என்பதை தெளிவாக சொல்லி இருக்கின்றது லெபனானும் ஹிஸ்புல்லா இயக்கமும். இது இந்த பிராந்தியத்திலும் அடுத்து வரும் நகர்வுகளிலும் என்ன மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.